இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இவரு பாத்ரூம்ல கேமராவை செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாத்ரூமுக்கு வெளியே இவரோட அண்ணி நின்னுகிட்டு, சீக்கிரமா வெளியே வாப்பா, நான் குளிச்சுட்டு ஆபீஸ்க்கு கிளம்பணும்னு சொல்றாங்க. உடனே இவர் வெளியே வந்து, சாரி அண்ணி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நீங்க போய் குளிங்கன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு எதுவுமே தெரியாம வழக்கம் போல போய் குளிச்சுட்டு வெளியே வராங்க. வந்து தன்னோட ஹஸ்பண்டுக்கு டிபன் எடுத்து வைக்கிறாங்க. ஆனா அவருடைய ஹஸ்பண்ட் வந்து, எனக்கு இன்னைக்கு டிபன் வேணாம், எனக்கு டைம் ஆச்சு, நான் ஆபீஸ்ல சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணிய பத்திரமா பாத்துக்கடான்னு தன்னோட தம்பி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. அண்ணன் போனதுக்கு அப்புறமா இவன் அண்ணியோட கைய புடிச்சு, நீங்க பாத்ரூம்ல குளிக்கிறத நான் வீடியோ எடுத்துட்டேன், நான் சொல்றதை நீங்க கேட்கல அப்படின்னா இந்த வீடியோவை நான் சோசியல் மீடியால அப்லோட் பண்ணிடுவேன்னு மிரட்டுறான். அந்த நேரத்துல அந்த பெண்ணுடைய புருஷன் உள்ளார வந்துடுறாரு. நீ கேமரா வச்ச விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுடா, என்னோட பொண்டாட்டி உள்ளார குளிக்க போனப்ப ட்ரெஸ்ஸை கழட்டுறதுக்கு முன்னாடியே கேமராவை பார்த்துட்டான். உடனே அந்த கேமராவை எடுத்து பார்த்துட்டு, இந்த கேமராவை இங்க யாரு வச்சிருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்க அமைதியா இருந்தோம். ஆனா நீ இந்த கேவலமான விஷயத்த பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. அண்ணி உனக்கு இன்னொரு அம்மா மாதிரிடா, அவங்கள போய் இப்படி பண்றதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சுன்னு சொல்லி தன்னோட தம்பிய திட்டுறாரு. ஆனா அவன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சமாளிக்கிறான். உடனே இந்த பொண்ணு அவனோட கன்னத்துல பலார்னு ஒரு அறை விடுறாங்க. இத வச்சது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்க இப்படி ஒரு நாடகத்தை நடத்தணும், உனக்கு இனிமே இந்த வீட்டுல இடம் கிடையாதுடா நாயன்னு சொல்லி அவனை அடிச்சு வெளியே துரத்தி விட்டுறாங்க. இவங்க செஞ்சது சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.